அருள் வடிவான அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் ஆலயத்தில் நாமெல்லாம் காண கிடைக்காத நிகழ்ச்சியாக நமக்கெல்லாம் பெரும் பொக்கிஷமான மாணிக்க வாசகர் பெருமான் அருளிய திருவாசகத்தினை நாம் எல்லாம் மாதந்தோறும் முற்றோதல் விழா என்ற நிலையிலே நாம் எல்லாம் சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறோம். இது நாற்பத்தி இரண்டாவது மாதமாக தலைவர் கோட்டீஸ்வரன், அம்மா தரணி அம்மா மற்றும் சிவனடியார்கள் இன்று நான் பார்க்கும் காட்சி என்பது இது நாற்பத்தி ரெண்டாவது மாதத்திலே ஒரு எழுச்சியாக தெரிகிறது. இங்கே வந்திருக்கின்ற தாய்மார்கள் அனைவரும் காரைக்கால் அம்மையாராகவே எனக்கு காட்சி தருகிறார்கள். தோன்றி துணையாகவும் தோன்றா துணையாகவும் இருக்கின்ற அம்மையார் காரைக்கால் அம்மையார் காரைக்காலிலிருந்து கைலை மலை வரை நடந்து சென்று தலையால் நடந்து, அம்மா நீங்க ஏமா இவ்வளவு தொலைவு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலங்காட்டிலே உங்களுக்கு காட்சி தருகிறேன் என்று இன்று அளவும் அம்மையார் தினந்தோறும் பாடிக்கொண்டே இருக்கிறார். இறைவன் ஆடிக்கொண்டே இருக்கிறார். அந்த நினைவுதான் எனக்கு இங்கே வந்தவுடனே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் அனைவரும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இந்த மகிழ்ச்சியான வேளையிலே இன்று திரண்டதைப் போல மாதந்தோறும் நீங்கள் அனைவரும் அன்பு கூர்ந்து இந்த திருவாசக முற்றோதல் விழாவிலே கலந்து கொள்கிறீர்கள். இன்னும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் திருவடிகளை நினைந்து பணிந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாமெல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அதற்கு நமக்கெல்லாம் நம் முன்னோர்கள் திருவாசகம், பெரிய புராணம் நமக்கு வழிகாட்டுவதற்காக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், இப்படி எத்தனையோ அடியார்கள் இருந்தாலும் இறைவனை உருக்கச் செய்வதும் என் நெஞ்சில் எந்த நேரமும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று பாடியிருக்கிறார். ஒரு வினாடி கூட இல்லை, என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று பாடிய அந்த மாணிக்க வாசகர் பெருமானுடைய திருவடிகளை நினைந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அடியார் பெருமக்களும் தாய்மார்களுக்கும் எல்லா வகையிலும் உயர வகை உயர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்தாக தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சினில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று இந்த அம்மையுடைய கடைக்கண் இந்த சிவனடியார்கள் மீதும் அம்மையார் காரைக்கால் அம்மையாராகவே இங்கே தோன்றி இங்கே பாடிக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் பதினாறு செல்வங்களை வாரி வழங்க வேண்டும் என்று சிவகாமி உடனுரை தில்லை கூத்தனை நினைந்து இப்போது மகேஸ்வர பூஜைக்காக எல்லாம் ரெடியாக இருக்குது. படிச்சுக்கலாங்களாமா? அன்னம் பாலிப்பு, அன்னம் பாலிப்பு பாடுங்க ஐயா.
அன்னம்பாளி
திருச்சிற்றம்பலம்.
இறைவா போற்றி,
துரிந்தாய் போற்றி,
பாகம் பின்னொரு ஆனாய் போற்றி,
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணார் அமுதக்கடலே போற்றி,
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி,
சீராரும் பெருமையானே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி
மிகு அன்னபோகீஸ்வரர் திருவடிகள்
போற்றி போற்றி
மிகு சிவகாமி அம்மையுடனே கூத்த பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
தில்லையம்பலம். இன்று அடியார் R Dev Anand, P Ashwini Dev Anand, T Akshara Dev Anand, T Aadhirayan Chennai. இந்த குடும்பத்தார் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாகவும் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டும் என்று அடியார் பெருமக்களுடைய சார்பாக அவர்களுக்கு வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ரெடியாக இருக்குமா சார்?
வீடியோ தனியாக எடுத்துருங்க அப்புறம்.
தொடங்கி நடத்துமாறு நமது சித்தர் ஐயாவை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நோ என்ன தலைவர்.